மணத்தக்காளி காய் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கை நிறைய மணத்தக்காளி காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து மணத்தக்காளி காயை எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறணும். பத்து பூண்டு பல்லை உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கி ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கி குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறணும். கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சுருந்தேன், புளி கரைசலை சேர்த்துக்கிறணும். ஒரு கொதி வரவும் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், தேங்காயும் சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கரலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் வதக்கி வச்ச மணத்தக்காளி காயை சேர்த்து குழம்ப நல்லா சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கரலாம். இந்த மணத்தக்காளி காய் குழம்பு சுடு சோறுக்கும் அப்பளத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.